நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 மாடுகள் வச்சுக்கலாம்.
எக்ஸாக்ட் இருக்குங்க இருக்குங்க, தோராயமாக இருக்குங்க.
ஆ.
எண்ணி பார்க்குறதுன்னு வச்சுங்களேன். நம்ம இங்கே மேய்ச்சல் மழை பெஞ்சு மேவு இருக்கோ, மேவுக்கு தகுந்த தண்ணி இருக்கோ, அது ரெண்டும் தேவைப்படுற இடத்துல நாங்கள் அடிக்கடிக்கு மாற்றிக்குவோம், இடத்த மாற்றிக்குவோம்.
ம்.
ஒரு மழை நல்லா பேஞ்சு மேவு தண்ணி நல்லா இருந்ததுன்னா ஆடு குட்டி நல்லா இருக்குது, ஒரு 10 ரூபா சேர்ந்து விற்கும். இதுலேயும் ஆள் பிரச்சனை தான். பருவநிலை மாற்றங்கிறது எங்களுக்கு சரியான பாதிப்பு தான். பூரா விவசாய நிலத்தெல்லாம் கம்மி பண்ணி பூரா இண்டஸ்ட்ரியல் பண்ணிட்டாங்க. மேய்ச்சல் நிலம் கம்மியாயிடுச்சு. கேரளா சீசன் தானுங்க, அங்கே வயலில் இருப்பாங்க, போயிடுவோம். அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க, ஒரு ஆடு கீழே விழுந்தா பின்னாடி எல்லா ஆடு விழுங்குற மாதிரி.
ம்.
இடை உணவுங்கிறதுல எதுவும் கொடுக்கறது கிடையாதுங்க. புல்வெளியில் மேய்க்கிறதோட சரி, அதை தண்ணி காட்டில் இருக்கிறது மழை தண்ணி அந்த மாதிரி மேய்க்கிறதா சரி. 40 கிலோ வரைக்கும் வரும் எங்கள் மேய்ச்சல் முறையில்.
கிலோ.
கிடாய் வந்து ஒரு 50 கிலோ 55 கிலோ வரும்.
ஆமா.
700 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஆட்டில் பால் கம்மியாக இருக்குது, அந்த குட்டி வளராது, அந்த அளவுக்கு மெலிஞ்சு போயிடும். கிலோ பேஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ஆ.
350 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் போகுது. ஒரு 300 குட்டி 450 குட்டி அந்த ரேஞ்சில் வருங்க.
வித்து.
இந்த தொழிலுமே உழைக்கிறத பொறுத்து தாங்க.
ஆ.
6 மாசமே செனை பிடிக்காம மேய்ச்சா அந்த மேய்ச்சல் வேஸ்ட்டு தான். பலப்பட்ட நோய் வருதுங்க. இதுதான் வரும்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல
இங்கிலீஷ் மெடிசன் தான் மேக்ஸிமம். அப்படி இல்லை வாயப்பழம் தான் ஊத்துறான். வருஷம் ஒரு 5 லட்சம் ரூபா நிற்கும் நம்ம ஒரு ஆதா தோராயமாக சொல்லலாம்.
நிக்கும். ஒரு 5 லட்சம் வரைக்கும்.
பெட்டையாடு வந்து பெட்டை குட்டி வந்து நான் நிறுத்திடுவோம்.
ஆ.
அது இப்போ இந்த வருஷம் குட்டி ஆகுது, அடுத்த வருஷம் போது ஆடு ஆயிரு, அது ஒரு பலன் கிடைக்குங்க.
ஆ. ம்.
ஏதோ ஒரு 5 லட்சத்துக்கு நிற்கி கண்ணுக்கு தெரியாம 1.5 வயசுக்கு 2 போகிற மாதிரி ஆகி போச்சு.
ஓகே. ஓ. ரொம்ப அதிகமாகுது.
செனை பிடிக்கிற நேரம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. யாரும் பண்ணக்கூடியதுங்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் வேணுங்க.
ஆ. ஆ.
ஆனால் ஆடு வளர்த்துறது மேம்படுத்துறதுக்கு அரசு வந்து மானியம் கொடுங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்கிறது வந்து இது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில தவறான பதிலுங்க.
ம்.
அவங்களும் சரி பொதுமக்களும் சரி, இடைஞ்சலாகிற இடத்துல சரி வேறு ஆடு வருது இத்தனை ஆடு வருது, ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்த கடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. மனிதாபிமான அடிப்படையில் இன்னைக்கு இருக்கிற வேகத்தில் கொஞ்சம் நிறுத்தி போயிட்டாங்கன்னா எங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்குது. நான் 800 ஆட்டை வச்சு அரசாங்கம் எனக்கு உதவி பண்ணணும்னு என்ன பண்ண அரசாங்கம்?
முடியாது. ஓகே.
எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 2000 ஆடு இருக்குது.
ம்.
அவங்க பேங்க்ல கேட்குற ஸ்டேட்மெண்ட் எடுத்துல ரெக்கார்டு என்ன இருக்குது, அதுக்கு என்ன ரெக்கார்டு கொடுப்பீங்க? வாழ்நாள் 100 வருஷம் டாக்டர் கொடுத்துருவாருங்களா?
ம்.
அது வந்து நிரந்தர இன்கம் என்ன கொடுக்குறீங்க? கடவுள் வந்து இந்த குலத்தொழில் செய்யறதுனால 10 ரூபா கிடைக்குது. சிரமங்கள் ஜாஸ்தி. 10% பேர் 20% பேர் மனசாட்சியோடு நடந்துக்கிறாங்க. மீதி 80 ஒரு ரெஸ்பான்ஸே பண்றது இல்லை.
புரியுது.
ஆனால் அது தவறு.
தவறு. உண்ம.
ஒன்றை பேஸ் பண்ணி தான் ஒன்று இருக்குது.
ஆமா.
இவ்வளவு கறி தான் நான் போய் கறி எடுத்தாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. ஒரு 5-6 பேர் இருந்தால் இவ்வளோ கறி எவ்வளோக்கு பத்துங்க?
அது கண்டிப்பா.
3000 ரூபா செலவு பண்ணணும். பற்றாக்குறைனா தான் காரணங்க.
ஆமா.
இன்னைக்கு எந்த வீட்டில் ஆடு வளர்த்துறான்?
இல்ல.
ஆர்கானிக் ஃபுட்டுக்குமே மெடிசன் ஃபுட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. எல்லாம் அழிவை நோக்கி தாங்க சார், வேற என்னங்க.
ஆமா சார். ஆமா. இந்த ஒரு சிக்னலுக்கு அத்தனை ஆடுகளும் வந்துருச்சு இல்லைங்களா?
எல்லா ஆடும் வருங்க.
ஓ.
அவ்வளோதான், அப்படியே போயிருங்களாண்ணா?
அதில் போயிருங்க. இப்போ அந்த சைடு போகணுங்க. சரி, நீங்கிறதுனால ஒரு ஆடு ஈனுச்சு, அது ஒரு 10 நிமிஷம் ஆகுது.
ஆ, ஆடுன்னு வச்சுங்களா?
ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு.
ஓ, குட்டி போட்டுச்சா? அந்த குட்டி இப்போ என்ன கொடாப்பில் கொண்டு போய் வச்சிருவீங்களா?
போட்டுருவாங்க. அங்கே பாருங்க, அதான் சார் பட்டி.
அண்ணா, அந்த விசில் சத்தத்தை அப்படியே இன்னொரு டைம் அடிங்க, சூப்பராக இருக்கு. அது எப்படிண்ணா அது அந்த சவுண்டு கேட்டால் ஆடு நிற்கிங்களா?
இல்லைங்க, தண்ணிக்கு வருங்க ஆடு.
ஆ, தண்ணி இங்கே தான் காட்டுவீங்களா?
ஆனால் தண்ணி எங்கேயும் இல்லைங்க, இங்கே தான் விட்டு கொடுக்குறாங்க. அதனால இங்கே தான் வந்து வாங்கிக்குவோம்.
தண்ணி வேறு பக்கம் எங்கேயுமே இல்லைங்க.
ஆ, அதனால் இங்கேயே காட்டிக்குவீங்க இல்லைங்களா? காலைல எத்தனை மணிக்கு மேட்சில் கொடுவீங்கண்ணா?
9 10 மணி ஆயிரும்.
ஆ, 10 மணிக்கு ஆயிரும். 10 மணிலேருந்து
10 மணி ஆயிரும். சாயந்தரம் பட்டிக்கு வர்றது 6 மணி ஆயிரும். 6, 6:30.
6 மணி ஆயிரும். ஓ, எங்கெங்கே போவீங்க மேய்ச்சலுக்கு?
இந்தா இங்கே 5 கிலோமீட்டர் சுற்ற அளவுக்கு போயிடணும்.
ஓ, எல்லா இடத்துக்கும் போவீங்க.
ஆமாங்க,
ஓ, கரெக்டாக அது வந்துருங்களா ஆடு?
வந்துடுங்க. இப்போ நாங்கள் பார்த்து ஓட்டிட்டு போகணும்.
1000 ஆடு, ஆனால் அந்த 1000 ஆடையும் கரெக்டாக கொண்டு வந்துடுவீங்க.
கரெக்டாக நாங்கள் பார்த்து மேய்க்கணும்.
ஆ, ஒரு 1000 செம்பறி ஆடு இருந்தாலும்
ஆ
ஒரு வெள்ளாடு இருந்துச்சுன்னா அது வழி காமிச்சிட்டு போயிரு.
ஆ ஆமாங்க, அந்த ஒரு ஆடு இருந்தால் போதும்.
எது இதில் வழிகாட்டக்கூடிய வெள்ளாடுங்க?
வெள்ளாடு எல்லாமே காட்டுங்க.
எத்தனை ஆடு வெள்ளாடு இருக்குங்க?
வெள்ளாடு இப்போ பிடிக்குங்க.
ஆ, அதுக்கு தான் முன்னாடி போகும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. பதில் கூ வந்துச்சுங்க முதல்ல.
ஆ, அதான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு.
அது வந்துன்னா எல்லா ஆடும் வந்துடுங்க.
இப்போ அந்த சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அந்த வெள்ளாடை மட்டும் இப்போ கூப்பிடுங்க சும்மா.
பா பா பா
ஆ,
பா பா பா.
கேரளா போகிற சீசன் ஆயிடுச்சுங்க.
அதனால தான் அது அப்படி இருக்கிறதுங்க.
ஓ,
இல்லைன்னு வந்துடுங்க.
சாப்பிட்டு நான் கூட பேசுறது எப்படி இருக்கு, பட்டியோட கூட பேசுறது எப்படி இருக்கு?
அப்படித்தானுங்க இதெல்லாம்.
அந்த மாதிரி தான். ஓகே, செந்தாம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்க வந்து சுமார் 1000 ஆடுகள், அதாவது சுமார் 1000 செம்பரி ஆடுகள் வளர்க்கக்கூடிய ஒரு ஃபார்ம் வச்சிருக்காரு ஒரு சார் இருக்காரு. அவர்கிட்ட எப்படி இந்த ஆடுகளை வந்து வளர்க்குறாங்க, இந்த ஃபார்ம் எப்படி ரன் பண்றாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் சார், வணக்கம். நல்லா இருக்குங்க.
உங்க பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் முருகனுங்க.
ஆ,
சொந்த ஊர் வந்து சூலூர் பக்கத்தில் இருக்க கண்ணம்பாளையம். இது நாங்கள் குலத்தொழிலாக செஞ்சுட்டு இருக்கிறோங்க. அப்பா இன்னொரு பட்டி ஆடு இருக்குது, அது இப்போது கேரளாவில் போயிடுச்சு. நான் இங்கே வச்சு வளர்த்திட்டு இருக்கிறேன்
எத்தனை செம்பரி ஆடுகள் நம்ம கிட்ட இருக்குங்க சார்?
சார். ஒரு ஏறக்குறைய ஒரு 700லேருந்து ஒரு 800 850 ஆடு இருக்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆடுகள் வச்சுக்கலாம்.
எக்ஸாக்ட் இருங்க இருங்க, தோராயமாக இருக்குங்க.
ஆ ஆ இப்போ செம்பரி ஆடுகள் வளர்க்குறதுன்னா இது ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் தான், நீங்கள் ஒரு பண்ணை தான் வச்சு பண்ணுறீங்க.
எண்ணி பார்க்குறதுல வச்சுங்களேன், நம்ம அப்படியே இது பண்ணுறோம். சரிங்க, பண்ண மாதிரி தானுங்க.
ஆ
ஆனால் ஒரே இடத்துல இருக்கிறது இல்லைங்க சார்.
ஆ.
ஃபார்ம்னா நான் என்னங்கிறேன்னா, ஃபார்ம் ஓகே, ஒரே இடத்துல தங்குறதில்ல. எங்கே மேய்ச்சல் மழை பெஞ்சு மேவு இருக்கோ, மேவுக்கு தகுந்த தண்ணி இருக்கோ, அது ரெண்டும் தேவைப்படுற இடத்துல நாங்கள் அடிக்கடிக்கு மாற்றிக்குவோம், இடத்த மாற்றிக்குவோம்.
ம்.
ஒரே இடத்துல வருஷம் 365 நாள் இருக்க முடியாது
நீங்க ஆரம்பிக்கும் போது எவ்வளவு ஆடுகளோட நீங்க ஆரம்பிச்சீங்க?
சார். இது நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னா புதுசாக வாங்கிலாம் ஆரம்பிக்கலைங்க. குலத்தொழில் எங்கள் தாத்தா வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வச்சுக்கிறாங்க, இப்போ நாங்கள் வச்சுக்கிறோம். நாங்கள் தனியாக ஒரு 50 ஆடு 100 ஆடெல்லாம் வாங்கி இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலைங்க. குளமாக ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறதானே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
தொன்று தொட்டு நீங்க அந்த பரம்பரையா நீங்க அந்த தொழில் தான்.
ஆமாம், பாரம்பரிய தொழில் தானுங்க. குடும்ப கவுண்டருங்க நாங்கள்.
ஆ.
எங்களோட பாரம்பரிய தொழில் நாங்கள் அப்படியே கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஓகே. நீங்க உங்களுடைய ஒரு இனத்தை பத்தி நீங்க சொன்னீங்க. உங்களுடைய இனத்துல வந்து அந்த ஆடு மேய்க்கும் தொழில் தான் ஒரு பிரதான தொழிலா இருக்குங்களா?
ஆமாம், பிரதான தொழில். ஆமாங்க.
ஓ.
அதாவது எங்களோட கலாச்சாரத்துக்கு வந்து ஆடு மேய்க்கிற தொழில் தான் பிரதான தொழிலுங்க.
ஆ.
அது இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சு, குறைஞ்சிருச்சுங்க.
ம். ம்.
இனி பருப்படி ஆனால் தேய்மானம் தாங்க. ஏன்னா மெயின் இது வந்து விவசாயத்தை சார்ந்தது தானுங்க. மழை நல்லா பேஞ்சு மேவு தண்ணி நல்லா இருந்ததுன்னா ஆடு குட்டி நல்லா இருக்குது, ஒரு 10 ரூபா சேர்ந்து விற்கும். அப்புறம் இன்றைக்கி வந்து எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி இதுலேயும் ஆள் பிரச்சனை தான். அப்புறம் பருவநிலை மாற்றங்கிறது எங்களுக்கு சரியான பாதிப்பு தான். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு மேய்ச்சல் இருந்ததுன்னா ஆடு நல்லா இருக்குது, இல்லை மேய்ச்சல்னா சிரமம் தானுங்க. அப்புறம் அதே மாதிரி நிறைய பூரா விவசாய நிலத்தெல்லாம் கம்மி பண்ணி பூரா இண்டஸ்ட்ரியல் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ கோயம்புத்தூர் சுற்றி வந்து மேய்ச்சல் நிலம் கம்மியாயிடுச்சுங்க.
இப்போ ஆடு மேய்க்கிறதுக்கு நீங்க வந்து இடம் பெயர்ந்து தான் நீங்க போக வேண்டிய ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கு.
ஆமாங்க, கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க. ஆமாம்,
இப்போ நீங்க இங்க வந்து செந்தாம்பாளையத்துல வந்து நீங்க தற்சமயத்துல நீங்க ஒரு சின்னதா ஒரு ஃபார்ம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு
அதுக்கப்புறம் நீங்க இதை வந்து இடம் பெயர்றதுன்னா எங்க நீங்க இடம் பெயருவீங்க?
இப்போ அடுத்தது சார், இப்போ வந்து எப்படின்னா ஜனவரி பிப்ரவரிங்களா? இப்போ ஜனவரி பிப்ரவரிலேருந்து கரெக்டாக மே மாதத்து வரைக்கும் கேரளா சீசன் தானுங்க. அங்கே வயல் இருப்பாங்க, வயல் அறுவடைக்கு போயிருப்போம். போயிடுவோம். ஆல்ரெடி நிறைய ஆடு போயிடுச்சு, இன்னும் வயல் அறுவடை ஆகாதனால இங்கே இருக்கிறோம். இனி கேரளா நோக்கி போயிடுவோம்.
ம்.
பாலக்காடு ஏரியாவில் இருப்போம்.
ஓகே. இப்போ 1000 செம்பரி ஆடுகள் இருந்தாலும் அதை முன்னோக்கி வழி நடத்தக்கூடிய ஒரு முன்னோடியா நிற்கக்கூடியது வெள்ளாடுகள் தான்.
வெள்ளாடு வெள்ளாடு
ஸோ அந்த வெள்ளாடுகள் நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க?
வெள்ளாடு பத்து ஒரு 60-70 ஆடு இருக்குங்க சார். எல்லாம் 70-60 ஆடு
60-70. ஓகே. அது எப்படி சார் இப்போ வெள்ளாடு முன்னாடி போகுதுன்னா பின்னாடியே செம்பரி ஆடு போவாங்களா எப்படி சார்?
கண்டிப்பாங்க சார். இப்போ அது எப்படின்னா, அது அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க, ஆடு என்னமோ ஒரு ஆடு கீழே விழுந்தா பின்னாடி எல்லா ஆடு விழுங்குற மாதிரி.
ஆ. ம்.
அது வெள்ளாடு கூட்டிகிட்டு போச்சுன்னா மேக்ஸிமம் போயிருங்க. அப்புறம் அதுக்கு தான் அது ஒரு வழிகாட்டிக்கு தான் வச்சுக்கிறோம். ஆனால் மேக்ஸிமம் செம்மறி ஆடு தான் இது.
ஓ.
அது ஒரு ஆடு, அது பழக்கம் அப்படி தானுங்க.
ஆ.
நீங்கள் ஒன்று பூந்துச்சுன்னா ஒன்று உளுந்தா கிணத்துக்குள்ள அதே மாதிரி தான் எல்லாமே விழுகு. அது மாதிரி அந்த வெள்ளாடு வழிகாட்டுறதுனால அது போய் பின்னாடி போயிட்டே தான்.
இந்த ஆடு வந்து நீங்க ஒவ்வொரு கலர்ல இருக்கலாம் சார். குறும்பாண்டுன்னு தான் சொல்லுவாங்களே, இதுக்கு பேரு சார்?
குறி இல்லை, இது குறியாடு கிடையாது சார்.
ஆ.
இது வந்து கலப்பினம் தாங்க.
கலப்பினம்.
அதாவது வந்து அது அடிக்கருப்பும்பாங்க. அதை கிராஸ் பண்ணி அந்த பேஸில் அந்த அந்த ஆடு குறியாடு போட்டு இப்போல்லாம் அது மாறிடுச்சுங்க. நாங்கள் மாறி 10 வருஷம் இருக்குது ஆடுகளை மாற்றி.
ம். கலர் மாறி மாறி இருக்குதுல்லங்க.
ஆ,
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இது வெள்ளாடு இல்லைங்களா?
வெள்ளாடு வெள்ளாடு.
வெள்ளாடு. ஓகே.
இது செம்மறி ஆடுங்க. குறியாடுங்கிறதுக்கு மேக்ஸிமம் எங்களுக்கு இருக்கு இல்லைங்க சார்.
ஆ.
பூரா செம்மறி தாங்க, செம்மறி தான்
செம்மறி தான். ஓ. முழு செம்பரியா ஒரு ஆடு இருக்குங்களா சார்? அது என்ன ஆடுங்க சார்?
சார். முழு செம்மறி ஆடு, செம்மறி ஆடு தான் சார் சொல்லுவாங்க.
ஆ.
பாருங்க, முழு செம்மறினா அதாவது 1-2 இருக்குங்க, மேக்ஸிமம் இருக்காது.
ஆ. ஆ.
எல்லாமே கலர் மாறியே தான் இருக்கும் பாருங்க. அது முழு செம்மறின்லாம் சொல்ல முடியாதுங்க, அந்த கடைசியில் இருக்கிறது.
ஆ. ஆ. அது செம்பரி ஆடுன்னு தான் சொல்லுவாங்களா சார்?
ஆ, செம்மறி ஆடு தான், செம்மறி ஆடு.
செம்பரி ஆடு தான். கருப்பா இருக்குது.
ஆ
அதனுடைய கலர் மட்டும் அந்த கெடாயினுடைய நிறத்தை பேஸ் பண்ணி தான் இந்த கலர் மாறுதுங்களா?
சார் இல்லை இல்லை, கிடாய் நடந்தா அது சுத்தமாக பேஸ் மாறாது.
ஆ.
10 குட்டி போடுதுன்னா 2 குட்டி கிடாயை பேஸ் பண்ணி வருங்க, ஆட்டை பேஸ் பண்ணி ஒரு குட்டி வரும்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் பொதுவாகவே என்னது இப்போ செவலையாடு கருப்பு குட்டி போடும், அது எப்படின்னு சொல்கிறது?
ஆ. செவலை ஆடுங்கிறது என்ன சார்?
செவலையாடுனா சார் செவலை சுத்தமாக வருது, இந்த மாதிரி இருக்க வருது.
சிகப்பாக இருக்கிறது. ஆ.
சிகப்புன்னா இந்த கலரில் இருக்குது செவலையாடுமா வர, அது செவலையாடு, கீழே கருப்பு இருக்குங்க.
ஓ, இதுதான் செவலை ஆடு. ஆ. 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 ஆ.
ஒரே கலர் எதிர்பார்க்க முடியாது.
ஆ. இப்படி கலர் மிக்சிங்காக தான் இருக்கும்.
அது இருக்குங்க.
சரி, இதில் டேஸ்ட் வைஸ் எல்லாம் எதுவும் மாறாது இல்லைங்களா?
உண்மை 100க்கு 200% மாறாதுங்க, மாறாது, அப்படியே தான் இருக்குது
மாறாது, அப்படியே தான் இருக்கும் இல்லைங்க? இப்போ இந்த நாய்கள் வந்து நீங்கள் வளர்க்குறத பற்றி சொன்னீங்க தெரியுங்களா? இப்போ நாய்கள் வந்து எதுக்காக நீங்கள் வளர்க்குறீங்க சார்?
சார். ஒன்று நாய் வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து நாய் வந்து தனி மனிதன் யாரும் வளர்க்குறது கிடையாது. ஒரு அங்கங்கே பூரா இதுலேயும் உற்பத்தி ஆகிடுது. ஒரு நாய் இருக்குது, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 10 நாய் ஆகிடுது. இதே வந்து நைட்டு நாய்கள் வந்து நைட்லேயோ பகல்லையோ பட்டிக்கு வந்ததுன்னா அதிகப்படியான நாய் இருந்தால் அந்த நாயை துரத்தி விட்ரு. ஒரு நாய் 2 நாய் வந்து அப்படியே பார்க்க மாதிரி வரும். அப்புறம் 10 நாயை கூப்பிட்டு வந்து கடிக்கிறதுக்கு வரும். அப்போ இந்த நாய்க்கு நடி துரத்திடு. அப்புறம் இன்றைக்கி வந்து எல்லா பக்கம் சிசிடிவி கேமரா இருக்குது. திருடர் இருக்கிறத கொஞ்சம் அசந்து தூங்கினாவும் இந்த நாய் யாராச்சும் தனி அதாவது வெளிநபர் வந்தால் காட்டி கொடுக்கணும் வைங்களேன்.
அதுக்காக தான் நீங்கள் இந்த நாய்கள் வந்து எந்த ஒரு தெருநாயும் வந்து ஆடுகளை பிடிக்காம இருக்கிறதுக்காக தான் நீங்கள் வளர்த்துறீங்க கூடாது.
நாயை வளர்த்துறேன், கடிச்சிடக்கூடாது. ஆமாம், தெருநாய் வந்தால் கூடாது கூடாது, அதுக்காக வளர்த்துறோம்.
ஓ, அதுக்காக தான் இடம்பெயரும் ஒரு தொழில் தான் ஆடு மேய்க்கும் தொழில்.
ஆடு மேய்க்கிறோம். ஆமாங்க, இடம்பெயரும் தொழில் தான்.
இப்போ இங்கே வந்து நீங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கீங்க. அடுத்தது நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் போக போறீங்க?
பாலக்காடு போவாங்க, கேரளாவில் இருக்கிற பாலக்காடு போவாங்க சார்.
ஓகே, இது எப்படி நீங்கள் டிரான்ஸ்போர்ட் அமைச்சு போவீங்களா, நடந்தே போயிருவீங்களா?
நடந்தாங்க சார் போவோம், நடந்தே போயிடும்.
ஓகே ஓகே. ஏன் ஒரு 60-70 கிலோமீட்டர் நீங்கள்?
நடந்தான் போய் 2 நாள் 3 நாள் ஆயிரும், 4 நாள் ஆயிரும் ஆயிரும்.
ஆ, 1000. அது எந்த பாதையில் நீங்கள் செல்வீங்க?
சரி, இப்போ போனால் நேராக இப்படி நீலம்பூர் போய் அதே பைபாஸ் ஓர ஒட்டியே போயிடுவோங்க.
ஆ. ஆ.
பைபாஸ் ஒட்டியே போனால் சாவடி வாளையாறு அந்த வழியாக இப்போ நாங்கள் போகிறது அந்த வழியாக போகிறோம்.
ஆ. ஓ, அப்போ ஆடுகளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாமல் இருந்தால் பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இல்லை, தொந்தரவு ஏற்பட்டால் பிரச்சனை
ஓ, பிரச்சனை. ஓ, செம்பறி ஆடு இருக்குது பார்த்தீங்களா சார்? செம்பறி ஆடுல ஒரு ஆடு வந்து எவ்வளோ வெயிட் வரைக்கும் வருங்க சார்?
சார். எங்கே அதாவது வந்து நாங்கள் வந்து இடை உணவுங்கிறதுல எதுவும் கொடுக்கறது கிடையாதுங்க. புல்வெளியில் மேய்க்கிறதோட சரி, அதை தண்ணி காட்டில் இருக்கிறது மழை தண்ணி அந்த மாதிரி மேய்க்கிறதா சரி. அதிகபட்சம் நல்லா மேய்ச்சல் இருந்ததுன்னா ஒரு 40 கிலோ வரைக்கும் வரும் எங்கள் மேய்ச்சல் முறையில்.
ஒரு ஆடு.
ஒரு ஆடு எங்கள் மேய்ச்சல் முறையில் அது வந்து மேய்ச்சலுக்கு மேய்ச்சல் மாறுபடும், வெயிட்டு வேரியேஷன் வந்து மாறும்.
ஆ. ஆ. ம். ஆ.
நல்லா மேய்ச்சல் இருந்ததுன்னா 40 கிலோ வரும்.
ஓ, 40 கிலோ.
கெடாய் வந்து ஒரு 50 கிலோ 55 கிலோ வரும்.
ஆ, 50 கிலோ.
அதாவது இந்த காடுகளை சார்ந்து புல்வெளியில் மேய்கிறது தனியாக நாங்கள் இடை உணவுங்கிறது எதுவும் கொடுக்குறது இல்லை, கொடுக்கறது இல்லை.
ம். எதுவுமே கொடுக்கறது இல்லை. அதாவது பசுந்தீவனம் மட்டுங்கிற மாதிரி.
பசுந்தீவனம் இப்போ பாருங்க, பசுந்தீவனம் இல்லை, வரத்தீவனம் தானுங்க.
ஆ. ஆ.
காடுகளில் கிடைக்கிறது மேய்கிறது மட்டும்தான், எதுவும் கொடுக்குறது எதுவும் கொடுக்குறது எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ம். நீங்களா எதுவுமே பருத்தி கொட்டை புண்ணாக்கு எதுவுமே கொடுக்கறது கிடையாது. ஆ.
அப்போ இத்தனை ஆடு கொடுக்க முடியாது இல்லைங்க.
ஆ.
இப்போ நம்ம எவ்வளோ ஒரு 50 ஆடுக்கு மெயின்டைன் பண்ணல, ஒரு 100 ஆடுக்கு மெயின்டைன் பண்ண ஒரு இடத்துல அதுக்கு ஒரு இது பண்ணலாங்க.
ம்.
இதுக்கு அப்படி பண்ண முடியாது இல்லைங்க.
இப்போ நீங்கள் பணியாட்கள் 2 பேர் தான் நீங்கள் பணியமர்த்திருக்கீங்க.
3 பேர் இருக்கிறாங்க சார், 3 பேர்.
3 பேர் இருக்காங்க.
4 பேர் வேணுங்க.
ஆ.
4 பேர் கொடுத்தா இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையில் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகாது சார்.
ஆ. இவங்களுக்கு எவ்வளோ நீங்கள் சம்பளம் கொடுப்பீங்க?
சம்பளம் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ.
700 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. அது எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. இப்போ 3 பேர் 700 ரூபான்னு போட்டால் 2100 ரூபா ஆச்சுங்க.
ம்.
டெய்லி 2 30 நாளைக்கு 75,000 ஆச்சு.
ம்.
அதுவோ எங்களோட வழி செலவு, போக்குவரத்து, அப்புறம் நாங்கள் இவங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் இருக்குது.
ஆ. ஆ.
இதெல்லாம் தாண்டி தான் லாபம்.
ஆ.
அது வரைக்கும் இந்த சீசனில் குட்டி போட்டுச்சுன்னா குட்டி வந்து அந்த ஆட்டில் சரியாக மேய்ச்சல் இல்லாதனால ஆட்டில் பால் கம்மியாக இருக்குது, அந்த குட்டி வளராது.
ம். ஆ.
இப்போ 3000 ரூபா 4000 ரூபா விற்கிற ஆடு குட்டி வந்து 2000 2500 ரூபா அந்த அளவுக்கு மெலிஞ்சு போயிடும்.
ம்.
கஷ்டம் தானுங்க.
ம். ம்.
என்னமோ தொழில் பண்ணுறோம்.
ம். சார், இப்போ நீங்கள் விற்பனைக்கு கொடுக்குறீங்கன்னா செம்பறி ஆடு வந்து வியாபாரிங்க கிலோ வச்சு வாங்குறாங்களா, எப்படி வாங்குறாங்க?
கிலோ பேஸில் இது வரைக்கும் கொடுக்குற சார்.
ஆ.
இப்போ பெரும்பான்மையாக வந்துருச்சுங்க.
ஆ.
கிலோ பேஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க.
ஆ. ஆ.
அது கிலோ பேஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கும் தொந்தரவு இல்லை, எங்களுக்கும் தொந்தரவு இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க
ம். ஓகே. ஒரு கிலோ செம்பரி ஆட்டினுடைய விலை வந்து எவ்வளோ ரூபாய் வரைக்கும் கறியினுடைய போகுது?
சார். அது செம்மறி வெள்ளாடுங்கிறது இல்லைங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 350 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் போகுதுங்க செம்மறி பொதுவாக.
செம்பரி ஆட்டினுடைய பொதுவா.
நாங்கள் இது அதுங்கெல்லாம் கணக்கு கிடையாது.
அதாவது வெள்ளாடும் கிட்டத்தட்ட ஆ ஆ ஆ ஆ.
அது அப்படிங்கிறதுக்கெல்லாம் கணக்கு இல்லைங்க சார். பேச எங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கிறது வெள்ளாடும் வாங்குவாங்க, இதுவும் வாங்குவாங்க.
ஓ.
பொதுவாக 300 ரூபாலேருந்து 350 ரூபாலேருந்து 400 ரூபா 400 ரூபா போகுங்க.
400 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சொல்லலாம்.
ஆமாங்க.
அப்போ ஒரு மாசத்துக்கு வந்து நீங்க எத்தனை ஆடுகள் விற்பனை கொடுப்பீங்க?
மாதத்துக்கெல்லாம் விற்க முடியாதுங்க சார்.
ஆ.
நாங்கள் பெரிய ஆடு அதிகமாக விற்க மாட்டோங்க.
ஆ.
பெரிய ஆடு வந்து அது வயசாகி குட்டி வளர்த்தர முடியாது.
ம்.
குட்டி அந்த ஆடு பல்லெல்லாம் கம்மியாச்சுன்னா ஆடோட வயசை பொறுத்து விற்றுருவோங்க பெரிய ஆடு.
ம். ம்.
அது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஆடு விற்கிற, 50 ஆடு 100 ஆடு விற்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதிகமாக அந்த சின்ன குட்டி கெடா குட்டி போடுது பாருங்க, அது வந்து ஒரு 60 நாள் 70 நாளில் விற்றுருவோம்.
ம்.
அதுதான் விற்றுருவோங்க.
ஓ.
மற்ற மாதிரி பெரிய ஆடெல்லாம் மாதம் மாதம் விற்க முடியாது
ஓகே. வருடத்துக்கு நீங்க எத்தனை ஆடுகள் நீங்க விற்பனைக்கு கொடுப்பீங்க?
சார்.
உங்களுடைய செலவுகளுக்கு
வருடத்துக்குன்னு பார்த்தா அது ஒரு 300 குட்டி 450 குட்டி அந்த ரேஞ்சில் வருங்க.
வித்துருவீங்க.
கரெக்டான மேய்ச்சல் முறையில் இருந்தால் அது நம்ம உழைக்கிறத பொறுத்து தாங்க.
ஆ.
எல்லாமே எந்த தொழிலுமே உழைக்கிறத பொறுத்து தாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
கரெக்டான மேய்ச்சல் முறையில் இருந்து அது உணவு இருந்ததுன்னா கரெக்டாக அந்த கெடாய் ஆட்டில் விழுவாங்க, குட்டி ஓடு கரெக்டாக.
ஆ.
அது மேவு கம்மியாக இருந்தால் 10 நாள் தள்ளி சனை பிடிக்கிறது, அந்த 10 நாள் வேஸ்ட்டு தானுங்க.
ம்.
3-6 மாதமே சனை பிடிக்காம மேய்ச்சா அந்த மேய்ச்சல் வேஸ்ட்டு தான்.
ம்.
அது மாதிரி தான்.
ஓகே. இப்போ சினைக்கு வந்து நீங்க கிடாய்களை அதுகளே சினை பிடிக்க வச்சிருங்களா? இல்லை இன்ஜெக்ஷன் ஏதாவது பயன்படுத்துறீங்களா?
இல்லை சார், இன்ஜெக்ஷனில் ஒன்றும் கிடையாது.
இன்ஜெக்ஷன்.
அது இருக்கிற கடாய் தானே. 10-50 கடாய் இருக்குங்க.
அதுகளே. ஆ.
50 கடாய், அது ஒரு கடாய் வயசாச்சுன்னா 2 கடாய் நிறுத்துவோங்க. 1 2 ஏதாச்சும் இறக்கு, நோய் வந்து இறக்குங்க.
ம்.
1 2 வயசாகி கொடுப்போம்.
ம்.
மாற்றி அப்படியே பேச பேச நிறுத்திக்குவோங்க
ஓ. இந்த பொதுவா செம்பரி ஆடுகளுக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும்?
சார். இப்போ என்ன நோய் இப்போ அதாவது வந்து மனிதனுக்கு எப்படி தாக்குதுங்க, அதே மாதிரி பலப்பட்ட நோய் வருதுங்க.
ஆ.
முதல்ல ஒரு நோய் 2 நோய் சொல்லுவாங்க. இப்போ கண்டுபிடிக்காத நோய் வந்த வரதை மாத்திரை வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
இதுதான் வரும்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
பிபிஆர் முதல் பிபிஆர்னா கழிச்சல் வரும், உடம்பு சரியில்லாமல் போகும், காய்ச்சல் வருங்கிறாங்க.
ஆ.
இப்போ என்ன சிம்டம்ஸ் காட்டுனே தெரிய மாட்டேங்குங்க.
ம்.
தலை வீங்குது, திடீர்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குது, திடீர்னு களி, அதெல்லாம் ஒரு இதுதான் நோய் வருதுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அதிகமாக வர்றது பிபிஆர் வரும்பாங்க, கழிச்சல் காய்ச்சல் இந்த மாதிரி வர்றது.
ஆ. ஆ.
அப்புறம் இந்த காலகட்டத்தில் காய்ச்சல் அதிகமாக வரும்.
ஓகே. அதுக்கு நீங்க எப்படி சார் நாட்டு மருத்துவங்கள் ஏதாவது பண்றீங்களா? இல்ல இங்கிலீஷ் மெடிசன் பார்த்துக்கிறீங்களா?
இல்லை சார், நாட்டு மருத்துவம் பண்ணுறேங்க. இங்கிலீஷ் மெடிசன் தான் மேக்ஸிமம். ஏன்னா இங்கிலீஷ் மெடிசன் வந்து உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது.
ஆ. ம்.
நாட்டு மெடிசன்னா நம்ம ஒன்று எடுத்து அரைச்சி பண்ணி இந்த இன்னைக்கு பிடிச்சி பூசுகிற அளவுக்கு மேன் பவர் கிடையாது.
ம். சரிங்க சார்.
அதனால் இங்கிலீஷ் மெடிசனில் அப்படி இல்லை, வாயப்பழம் தான் ஊற்றுறான்.
ம்.
இப்போ நாம் சொல்கிறது மேன் பவர் செய்யறதுக்கு ஆர்வமாக இருந்து மேன் பவர் இருந்தால் எல்லா வேலையும் செய்யலாம்.
ம்.
மேன் பவர் கம்மியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவாங்க, முதல் வந்து ஒரு குழி ஒரு வேலை செய்யணும்னா ஆளை வச்சு செஞ்சுட்டு இருந்தோம்.
கண்டிப்பாங்க. ம்.
இப்போ அதே ஜேசிபி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி மாறிடுச்சு சார்.
ம்.
வேறு ஒன்றும் இல்லை
இதுல உங்களுக்கு மாதத்துக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் வருமானம் கிடைக்கும் சார்?
சார். வருமானங்கிறதெல்லாம் ஒரு பேஸாக சொல்ல முடியாதுங்க சார்.
ஆ.
ஒரு இப்போ 1000 ஆடு இருக்குன்னா வருஷம் ஒரு 5 லட்சம் ரூபா நிற்குன்னு நம்ம ஒரு தோராயமாக சொல்லலாங்க.
நிக்கும். ஒரு 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வருமானம்.
அதாவது வந்து அந்த செலவுகள் போகன்னா கரெக்டாக சொல்ல முடியாது சார்.
செலவுகள் போக.
இந்த வருஷமெல்லாம் மழை சரியில்லைங்க, இந்த வருஷம் பெருசாக நிற்குன்னா வேறு சார்.
ம்.
அவங்களுக்கு வந்து இப்போ கூலி ஆள் போட்டால் வருஷமே 10 லட்சம் ரூபா ஆயிரும்.
ம். சரிங்க சார்.
அப்போ அந்த சொந்த ஆளை வச்சு நம்ம அந்த குட்டி மழை நல்லா மேய்ச்சல் முறையில் மேய்க்கிறத பொறுத்த லாபம் கிடைக்கும்.
ம். ம்.
மேக்ஸிமம் ஒரு 5 லட்சம் எதிர்பார்க்கலாம். 5 லட்சம் எதிர்பார்க்கலாம்.
5 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம்.
பெட்டை ஆடு வந்து பெட்டை குட்டி வந்து நாங்கள் நிறுத்திடுவோம்.
ஆ.
அது இப்போ இந்த வருஷம் குட்டி ஆகுது, அடுத்த வருஷம் போது ஆடு ஆயிரும்.
ஆ.
அது ஒரு பலன் கிடைக்குங்க.
ம்.
ஏதோ ஒரு 5 லட்சத்துக்கு நிற்கி கண்ணுக்கு தெரியாமல்.
ஓகே. ஓகே. எத்தன பெண் ஆடுகள் இருக்குங்க? எத்தன ஆண் ஆடுகள் வச்சிருக்கீங்க?
சார் ஆனாடு வந்து இப்போ ஒரு 700 ஆடு இருக்குன்னா ஆனாடு ஒரு அதிகபட்சம் ஒரு 60-70 தான் இருக்குது ஆனாடு.
ஆ.
பெண்ணாடு அது எவ்வளோ இருக்குங்க?
ஓ.
மேக்ஸிமம் ஒரு 50 ஆட்டுக்கு 100 ஆட்டுக்கு ஒரு 60 ஆட்டுக்கு ஒரு கடாய்ங்கிற மாதிரி வைப்பேங்க
ஆ. ஓகே. வருடத்துக்கு வந்து செம்பறி ஆடு எத்தன குட்டிகள் வந்து போடுது?
சார். இப்போ அதாவது வந்து சார் அதான் சார் மேய்ச்சல் முறையில் பொறுத்தளவு 2 குட்டி போடணும் வருடத்துக்கு, 5 மாதத்துக்கு 1.
ஆ.
இப்போ அதெல்லாம் கிடையாது. 1.5 வயசுக்கு 2 போகிற மாதிரி ஆகிப்போச்சு.
ரொம்ப குறைவாயிட்டு இருக்கு. அந்த நாட்கள் வந்து அதிகமாகுது.
ஆமாங்க. இப்போ ஆமாம், சின்ன பிடிக்கிற நேரம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ. ஓ!
அது ஆகிற அளவுக்கு எங்களுக்கு நட்டம் தான்.
நட்டம்தாங்கிறீங்க. ஓ!
அது என்னென்னா இன்னொன்று என்ன, சாப்பிட்றத பொறுத்து தாங்க சார்.
ஓ!
உணவு எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு பலன் தரும்.
ஆ. ஓ!
உணவு கம்மியாக கம்மியாக அதோட இதுங்க
ஓகே. இந்த தொழில வந்து எல்லாருமே பண்ண முடியாதுங்களா சார்? இப்போ உங்களுக்கு சொன்னக்கூடிய அந்த உங்களுடைய இனத்தின் சார்ந்தவர்கள் தான் பண்ண முடியுமா?
சார். எல்லாருமே பண்ணலாங்க சார், யாரும் பண்ணக்கூடியதுங்கிறது இல்லை.
எல்லாருமே பண்ண முடியுமா? ஆ.
எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் வேணுங்க.
ஆ.
எத்தனையோ சோதனை வந்தாலும் எனக்கு இந்த மாதிரி நீங்கள் போய் இப்போ ஒருத்தர் வேணும்னா நான் பேச மாட்டேன்.
ம்.
எனக்கு நானும் டிரைவராக 20 வருஷம் இருந்தேன்.
சரிங்க சார்.
எனக்கு வந்து தொழில், அதாவது இந்த தொழிலில் வந்தவங்க வேறு போக மாட்டாங்க.
சரிங்க சார்.
100க்கு ஒரு 90% வேறு தொழில் போக மாட்டாங்க. புதுசாக வந்து இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம்.
கஷ்டம்.
இதோட அடிப்படை தெரியும் போது ஒரு 4-5 வருஷம் ஆயிரும். 4-5 வருஷத்துக்கு இழப்பு ஜாஸ்தி ஆயிரும்.
ஓ! உங்களுடைய ஒரு லாங்குவேஜ்ல ஒரு 4, 5 வார்த்தை சொல்லுங்க சார். ஏசாடு ನಿಮ್ ಮಡಿವಿರಿ செம்மறி ஆடு.
ஓ, நான் மாங்காழுதாரியா நாம் வந்து 700 750 குறி மடிதாரு.
ஆ ஏ சார். ஆ. ஆ, ஆ.
எங்கேயோ ಒಂದು 5-6 வருஷம் வாங்க அங்கேயும் ನೋಡಿಕೊಂಡಿದ್ದಾರೆ ಸರ್.
ஆ. ನೋಡಿಕೊಂಡಿದ್ದೀರಿ. ನಿಮ್ಮಲ್ಲಿ ಬಂದು ಎಲ್ಲರೂ ಈ ಕೆಲಸದ ಮಾಡ್ತೀರಿ ಹೆಂಗೆ?
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ರೀ, ಒಂದು ಈಗ ನೋಡಿದ್ರೆ ಮೊದಲೆಲ್ಲ ಒಂದು ಊರ್ಲೆ ಒಂದು 10, 20, 30 ಮಂದಿ ಮಾಡಿಕೊಂಡು ಬರೋರು.
ಹ್ಮ್.
ಈಗ ನಾವು 2 ಮಂದಿ 4 ಮಂದಿ ಮಾಡಿದಾರೆ ಒಂದು ಊರ್ಲೆ.
ಹ್ಮ್.
ಮೊದಲ ಎಲ್ಲಾರು ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ, ಈಗ ಅದೆಲ್ಲ ಮಾಡೋದಿಲ್ಲ ರೀ.
ಹ್ಮ್. ಹ್ಮ್.
குறிப்பிட்ட 7 ಮರ್ತಿದ್ದಾರೆ ಒಂದು ಊರ್ಲೆ.
ಹ್ಮ್.
ಒಂದು சில ஊரில் பெரும்பான்மையாக ಮಾಡಿದಾರೆ ರೀ.
ಹ್ಮ್.
ಮ್ಯಾಕ್ಸಿಮಮ್ ಊರ್ಲೆ ಒಂದು ಆಳು 2 ಆಳು ಮಾಡಿದ್ದಾರೆ ರೀ.
ಹಾ.
அதுவே சிரமದಲ್ಲಿ ರೀ.
ಹೌದು. ಈ ಕೆಲಸನ ಮುಂದೆ ಅಧಿಕಪಡಿಸಬೇಕಾದ್ರೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ನಿಮಗೆ ಎಂತ ಕೈಯ ನಿಮಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಿರೋ ಚೆನ್ನಾಗಿರೋದು ಒಪ್ಪಿರೋದು.
ಗೌರ್ಮೆಂಟ್ ಬಂದು ಅದು ಹೆಲ್ಪ್ ಮಾಡೋಕೆಲ್ಲ ನಮಗೆ ಒಂದು ಇಲ್ಲ ರೀ.
ಹಾ.
ಗೌರ್ಮೆಂಟ್ ನಾನು ಎದುರು ನೋಡೋದು ತವರು.
ಹಾ.
ನಾನು ಹೇಳೋದು ಗೌರ್ಮೆಂಟ್ ಎದುರು ನೋಡೋದು ಏನಂದ್ರೆ, ಈಗ ಬಂದು ಟ್ರಾಫಿಕ್ ಜಾಸ್ತಿ ಆಗೈತೆ ರೀ ರೋಡ್ಲಿ.
ಹಾ.
ಇದು ಬಂದು ಟ್ರಾನ್ಸ್ಪೋರ್ಟ್ ಮೂಲಿವಾಂಗ ಅದು ನಿಮ್ಗೆ ಕೇಳಿದ್ದು ಅருமையான ಕருத்து.
ಹ್ಮ್.
ನಾನು ಎದುರು ನೋಡಿದ್ದು ಗೊತ್ತಾ ಅಂದರೆ ಮೊದಲು ಬಂದು ಏನಂದರೆ போக்குவரத்துகள் கம்மி.
ಹಾ. ಹ್ಮ್.
ಇಂದು வந்து போக்குவரத்து ಒಂದು ಬಂಡಿ ಹೋದಾಡ್ದಲ್ಲಿ 100 ಬಂಡಿ 200 ಬಂಡಿ ಹೋಗ್ತದ.
ಹ್ಮ್.
ಇದು ಬಂದು ಬಂಡಿಲಿ ಏರಿಸಿಯೋ ಕೊಂಡೋ ಏರಿಸಿಯೋ ತೊழிಲ್ ಮಾಡೋಕೆ ಮುನ್ನಾದು ஏதோ போக்குவரத்துகள் இடைஞ்சலாங்கிற இடத்துல கொஞ்சம் சரி.
ಹ್ಮ್. ಹ್ಮ್.
இது ಅಂದ್ರೆ நாம் வந்து ಈಗ 1000 ರೂಪಾಯಿ ಮಾಡಿ ನಾಮೇ ಬದುಕಬೇಕಾಗೋದಿಲ್ಲ.
ಹ್ಮ್.
நாம் வந்து என்னோட ಒಂದು உணவு ಈಗ ಕೋಳಿ ಅಂದ್ರೆ ಕೋಳಿ ಬ್ರಾಯ್ಲರ್ ಬಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮನಸ್ಸನ್ನೇ ಕಚ್ಚಿ ತಿನ್ನಬೇಕು.
ಹಾ.
ಅದು மாதிரி ಇದನ್ನು ಬಂದು ஏதோ ಒಂದು இடைஞ்சலாங்கிற நடல அவரும் ಒಂದು ಮನಿದಾಮ ನಡಪಲ್ಲ ಒಂದು ಮರಿ ಒಂದು ಕೊಂಚ ಸರಿ ಒಂದು ಬಾಸಿ ಬಂಡಿ ಬಾಸಿಗಳು ನಿಲ್ಲಿಸ್ರಿ, ಒಂದು ಕೊಂಚ ಟ್ರಾಫಿಕ್ನ ಕ್ಲಿಯರ್ ಮಾಡಿ ಬಿಡ್ರಿ, ಸಿಗ್ನಲ್ ನಿಲ್ದಾರ ಮಾಡಿದ್ರಿ ಸರಿ ಹೋಗಾಟ ಕುರಿ ಹೋಳೆ ಮಾಡಿ ಒಂದು ಹೆಲ್ಪ್, ಒಂದು ಹೆಲ್ಪ್.
<laughs> ஆ. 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 அந்த கை மாடியில நீங்க ஹெல்ப். சரி.
ಎರಡಾವದು ಏನಂದ್ರೆ ಎಲ್ಲ ಎಡವು ಬಂದು ಈಗ ನೋಡಿ ಮಾರಿ ಫೆನ್ಸಿಂಗ್ ಹಾಕಿ ಹೋಗ್ತಾರೆ, ಅವ್ರವ್ರು 2 ಎಕರೆ 10 ಎಕರೆ ಆಕ್ರಮಣ ಮಾಡ್ತಾರೆ.
ஆ. ஆ. ஆ.
ಈ ಮಾರಿ ಒಂದು ಬಾಯಿಲ ಜೀವನಗಳು ಬರೋಕ್ಕೆ ಮೇಯ್ಸತ್ತಾರೆ ಮನಸಾಕ್ಷಿಯೋಡ ನೋಡಿ ಫೆನ್ಸಿಂಗ್ ಮಾಡಿ ಪೂಟಿ ಪೂಟಿ ದಾರ ಮಾಡಿಕ್ರಿ ಸರಿ ಹುಡುಗ ಬುಡುಗ ಒಳಗೆ ಮೇಯಾಟು ಹಂಗಂದ್ರೆ ಎಲ್ಲಾರು ಯಥಾರ್ಥವಾಂಗ ನಾವು ಬಂದು ಒಂದು ಒಬ್ಬಡ ಈ ಮಾರಿ ಬೆಲ್ಲ ಮೇಲೆ ಬುಳ್ಳಂಗ ಆ ಮಾರಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಒಂದು ಸೌಕರ್ಯವಂಗಿರೋದು முடிஞ்ச அளவியே ಏ ಒಳವಿ ಕಮ್ಮಿ ಬೇಳೆ ಹಾಕಿರಿ ಆ ಒಳವಿ ಬಂದು ಓಪನ್ ಬಿಟ್ಬಿಟ್ರೆ ತೊಂದರೆ ಬರಾரு ಅವರು ಒಂದು ಅಳವಿಯ.
ஆ. ஆ. அங்க விட்ற சனிக்கிற. ஆ. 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 இங்கேருந்து ஆ. ஆ. ஓகே. ஆ. ஆ. ஆ.
ಯಾಕಂದ್ರೆ ನಾವು ಬಂದು ಇದು ನೋಡ ಒಂದು 50 ಎಕರೆ ಅಂದ್ರೆ ಒಂದು 2-3 இடத்துல அதாவது ಈ மாதிரி ಇದ್ದರೆ ನಾವು ಒಂದು ಅದನ್ನ ಮಾಡೋಕೆ ಹೋಗೋದಿಲ್ಲ, ನಾವು ಅದ್ರೊಳಗೆ ಹೋಗಿ ಮೇಯ್ಸಿಂಬರ್ಗೆ ಹೋಗ್ತೀರಿ, ನಾವು ತವರು ಮಾಡ್ಲಂಗೆ ಆ ಮಾಡಿ ಬಿಟ್ರೆ ಒಂದು ಸೌಕರ್ಯವಂಗಿರೋರು.
ஆ. ம். ஆ. ஓகே. ஓகே. சரி. இப்போ நான் இந்த கேட்ட கேள்வியை நான் தமிழ்லையும் கேட்டுறேங்க.
சொல்லுங்க.
இப்போ அரசு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி உதவிகள் பண்ணா உங்களுடைய ஆடு வளர்ப்பு தொழிலை மேம்படுத்த உதவியா இருக்குங்க?
ஆனால் ஆடு வளர்த்துறது மேம்படுத்துறதுக்கு அரசு வந்து எதிர்பார்த்து எங்களுக்கு மானியம் கொடுங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்கிறது வந்து இது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தவறான பதிலுங்க.
ம். ம்.
நான் எதிர்பார்க்கறது என்னென்னா இன்றைக்கி வந்து போக்குவரத்து ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க.
ம்.
வண்டி வாசி ஜாஸ்தி ஆயிருச்சு, ஏமாந்து இப்போ அங்கங்கே விபத்தாகுது பாருங்க. இப்போ தற்சமயத்தில் 2-3 பேர் இறந்துட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இடைஞ்சலாக இருக்கிற இடத்துல பாருங்க, இப்போ ஏதாவது போலீஸ்கார் இருந்தால் நாம் சொல்கிறது எங்களுக்காக போட்டு அவங்களாம் வழி நடத்த முடியாது. அவங்களும் சரி பொதுமக்களும் சரி இடைஞ்சலாக இருக்கிற இடத்துல சரி வேறு ஆடு வருது இத்தனை ஆடு வருது, ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்த கடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 5 நிமிஷம் மனிதாபிமான அடிப்படையில் இன்றைக்கி இருக்கிற வேகத்தில் கொஞ்சம் நிறுத்தி போயிட்டாங்கன்னா எங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்குது, அந்த தொழில் பயிருக்கு ஆர்வமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்போ அரசாங்கத்துக்கிட்ட எல்லாருமே அரசாங்கத்தை எதிர்பார்த்து அரசாங்கத்தை எங்கேருந்து கொடுக்குங்க?
<laughs>
நான் 800 ஆட்டை வச்சு அரசாங்கம் எனக்கு உதவி பண்ணணும்னு என்ன பண்ண அரசாங்கம்?
முடியாது. ஓகே. வயது 40ன்னு சொன்னீங்க. உங்களுடைய அனுபவம் பரம்பரை தொழில்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க
ஸோ யாராவது ஆடுகள் தேவைப்பட்டா நீங்க அவங்களுக்கு விற்பனை கொடுப்பீங்களா சார்?
சார், ஆடு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கொடுக்கலாங்க.
உங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருங்க.
9944 மறுபடியும் 444 001.
சரிங்க சார். உங்களுடைய பொன்னான நேரத்தில் பல தகவல்கள் பகிர்ந்தீங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க சார், பரவாயில்ல. எங்களுக்கு அதாவது என்னென்னா இன்னொன்று என்ன ஓப்பனா நான் சொல்கிறது என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது எங்களுக்கு கடவுள் வந்து இந்த குலத்தொழில் செய்யறதுனால 10 ரூபா கிடைக்குது, சிரமங்கள் ஜாஸ்தி.
நன்றி சார்.
இனி ஒன்று என்னென்னா இந்த போக்குவரத்து தான் சார் சரியான இடைஞ்சல். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 10% பேர் 20% பேர் மனசாட்சியோடு நடந்துக்கிறாங்க, மீதி 80 எல்லாம் ஒரு ரெஸ்பான்ஸே பண்ணுறதில்ல.
அதுதான் எல்லாத்துக்கும். புரியுதுங்க சார், புரியுதுங்க.
இப்போ இந்த ஆடு அவ்வளோ தூரம் போகுதுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவனும் அவன் சம்பாதிக்கிறதுக்கு வாழ்றான்னு நினைக்கிறான். ஆனால் அது தவறு.
தவறு. உண்மை.
ஒன்றை பேஸ் பண்ணி தான் ஒன்று இருக்குது.
ஆமா, ஒரு தொன்று தொட்டு ஒரு தொழிலை சார்ந்து தானே இன்னொரு தொழில் இருக்கு.
இப்போ நான் என்னங்கிறேன்னா இன்னைக்கு நேரமில் இவ்வளவு கறி தான் நான் போய் கறி எடுத்தாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது.
ம்.
ஒரு 5-6 பேர் இருந்தால் இவ்வளோ கறி எவ்வளோக்கு பத்துங்க?
அது பத்தாதுங்க சார்.
5-6 பேர் ஒரு நேரம் ஒரு 5-6 பேர் சாப்பிடணும்னா 3000 ரூபா செலவு பண்ணணும்.
கண்டிப்பா தேவைப்படுதுங்க.
ஆனால் அதுக்கு என்ன காரணம்னா இது பற்றாக்குறைனா தான் காரணங்க.
ஆமா, அதனால தான் ரேட் அதிகமாகுது இல்லைங்களா?
இப்போ அன்னைக்கெல்லாம் வந்து வீட்டில் ஆடு கோழி இல்லாத வீடே இருக்காது.
ம்.
இன்றைக்கி எந்த வீட்டில் ஆடு வளர்த்துறான்?
இல்ல இல்ல, கம்மியாயிருச்சு.
இப்போ நான் என்ன பாருங்க, இப்போ நாம் எங்கள் வீட்டில் 2 பேர் வச்சுக்கிறோம். அடுத்த வருஷம் இது பண்ணுவேன்னா பண்ண மாட்டான்னு தெரியல.
ம்.
அப்போ அது என்ன ஆகுது, 2000 ரூபா ஆகுது.
ஆமா.
சார் என்னுமே பண்ணை முறையில் வளர்த்துறதுக்குமே இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் வளர்த்துறதுக்குமே சாப்பிட்ற உணவு சார், அதாவது ஆர்கானிக் ஃபுட்டுக்குமே மெடிசன் ஃபுட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆமாம் சார்.
இப்போ இதே வந்து ஒரு செட்டு போட்டு வளர்த்துனோம்னா இங்கே 3 மாதத்தில் வளர்றது வந்து அதில் பாதி நாளில் வளர்ந்துருங்க. ஆனால் அந்த ஃபுட்டில் வந்து எதிர்பார்க்குறது ஒன்றுமே இருக்காது.
ம்.
நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது சத்தாக வருது.
ம்.
இப்போ இது வந்து பலப்பட்ட தானியம், உங்களுக்கு செடி கொடி, நம்ம என்ன சாப்பிட்றோம் அதுக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம் சார். ஆமாம்.
ஆனால் அது வந்து இயற்கையாக சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் அழிவை நோக்கி தாங்க சார், வேறு என்னங்க.
ஆமாம் சார். ஆமாம். ஓகே சார், நிறைய தகவல்கள் எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
இல்லை பரவாயில்ல, அதனால் என்ன நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க சார்.
மிக்க நன்றி சார். சார், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 10வது படிச்சுக்கிறேன்.
ஓகே. அதாவது சார் வந்து பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு தன்னுடைய இனத்துணையினுடைய தொழிலை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது இந்த ஒரு விவசாயத்தில் வந்து என்னென்ன மாதிரியான இன்னல்கள் இருக்குது, அதில் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத பற்றி சார் பழைய தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. தொடர்ந்து Siva Arun TV இன்ஸ்டா பேஜையும் Siva Arun டிவியும் பார்க்கவும் விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.